குண்டா இருக்கிறவங்களும், தொப்பை பெருசாக இருக்கிறவங்க, இல்லை தொலை தொலைன்னு இங்கே தொங்குற ஊழ சதை இருக்கிறவங்க, இல்லை சாகிங் ஆஃப் பிரெஸ்ட்டு ரொம்ப சேக் ஆயிடுது, ரொம்ப தொங்கிட்டு இருக்கிறது, இல்லை தொடை, இல்லை கழுத்தில் அந்த மாதிரி இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் நாலேஜ் அந்த எதனால அப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் இப்போ பண்ணுறதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக அவங்க உடம்பை நிர்வாகம் பண்ண முடியும். நம்மளோட உடம்புல அதிகமான சதை எப்படி வருதுன்னு கேட்டால், செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல், நம்ம சும்மா இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க, எந்த ஒரு ஃபிசிக்கல் ஒர்க்கும் இல்லை. அப்படி இருக்கிறப்ப நம்ம கம்மியாக சாப்பிடணும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம அதிகமாக சாப்பிட்றோம். அதுலேயும் ஹெல்த்தியாக சாப்பிடாம, பழங்கள் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்காமல், junk food, fried items, non veg அதிகமாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அதுலேயும் அன்ஹெல்த்தியாக ரீஃபைண்டான பொருட்கள் சாப்பிட்றோம், பேக்டு ஐட்டம் எல்லாம் சாப்பிட்றோன்னா அது என்ன ஆகுதுன்னா எக்ஸ்ட்ரா கலோரிஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருது. நம்ம பேர்ன் பண்ணுற கலோரியை விட இந்த கலோரி அதிகமாக இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி அங்கங்கே ஸ்டோரேஜ் ஆயிடுது. மொத்தத்துக்கும் கன்வெர்ட் ஆகி ஸ்டோரேஜ் ஆகுது ஒரு பக்கம், ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி. இன்னொன்று விசரல் ஃபேட்டு, அது எங்கன்னா ஆர்கனை சுற்றி சுற்றி வயிறில் இருக்கிற தொப்பை, அதுக்கு அதெல்லாம் விசரல் ஃபேட்டோட மோஸ்ட்லி சம்மந்தப்பட்டிருக்கு. இல்லை கல்லீரலை சுற்றி ஃபேட்டி லிவர் மாதிரி அங்கே போய், இல்லை கணையத்தை சுற்றி, ஹார்ட்டை சுற்றி, இது மாதிரி நிறைய இடத்துல. அப்புறம் ரத்த குழாயிலையும் கொழுப்பு படிஞ்சிருது. படிஞ்சிட்டு நிறைய காம்ப்ளிகேஷனை நம்மளுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிபி, சுகரு, ஒபிசிட்டி வந்து நிறைய நோய்களுக்கு காரணமாக இருக்குது. ஸோ இதை எப்படி குறைக்கலான்னா, கலோரிஸை செலவு பண்ணுறதை அதிகப்படுத்துறதும், வரவை கம்மி பண்ணுறதும், உள்ளே போடுறது நல்ல நார்ச்சத்து இருக்கிற உணவாக எடுத்துக்கிட்டு, பழங்கள் காய்கறிகள் எடுத்துக்கிட்டு, செலவு பண்ணுறது கலோரிஸ் நல்லா செலவாகிற மாதிரி ஆக்டிவிட்டீஸை நம்ம வச்சுக்கணும். அதுக்குன்னு நான் aerobics, நான் weight bearing exercise ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏரோபிக்ஸ்னால் இதய துடிப்பை, கார்டியாக் எக்ஸசைஸ் அதிகப்படுத்துகிற மாதிரி தான் ஏரோபிக்ஸு. அந்த மாதிரி எடுக்காமல் நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங், அதாவது இதய துடிப்பை அதிகப்படுத்துகிற மாதிரி, அதே மாதிரி காலை ஊன்றதுக்கு பேர் வெயிட் பேரிங்கு, காலை ஊனாத எக்ஸசைஸ் வந்து நான் வெயிட் பேரிங். அப்படி என்ன எடுத்துக்கலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு படுத்துட்டு செய்கிறதோ, உட்காந்துட்டு செய்கிறதோ, ப்ரீத்திங் எக்ஸசைஸோ, இதெல்லாம் தான் நான் weight bearing, நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைசஸ். அந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். பண்ணி அந்த கலோரியெல்லாம் செலவு பண்ண வைக்கலாம். இது ஒரு பக்கம். கலோரியை வந்து நம்மளோட இன்டேக் வந்து செலவு பண்ணுற கலோரியை விட கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்துச்சுன்னா இருக்கிற ஃபேட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிட்டு வரும். ஸோ அந்த பற்றாக்குறையை நம்ம ஏற்படுத்தணும். உள்ள இன்டேக்கும் நம்ம செலவு பண்ணுறதுக்கும், இன்டேக் வந்து ஒரு 2000 கலோரினா செலவு பண்ணுறது 3000 கலோரி, 2500 கலோரியாக இருந்தால் கரெக்டாக வந்து இது சரியாயிடும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, எக்ஸசைஸ் தான் ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதை தவிர வாழ்க்கை முறையை நல்லா வச்சுக்கணும். பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்றது ஒரு பக்கம் சொன்னேன். இதை தவிர என்னன்னு கேட்டால் நம்மளோட உடம்புல இருக்கிற ஹார்மோன்ஸ் தான் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுது. அப்படி என்ன ஹார்மோன் இருக்கிறதுலையே டாப் மோஸ்ட் ஹார்மோன்னா லெப்டின்கிற ஹார்மோன். லெப்டின்கிற ஹார்மோன் தான் உடம்புல இருக்கிற வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுற ஹார்மோன். அந்த லெப்டின் வந்து கரெக்டாக வேலை செய்யணுன்னா பழங்கள் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிறதும், அதை தவிர ஒரு கரெக்டாக தூங்குறதும், மனம் மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதும், மற்ற ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி வச்சுக்கிறதும், ஃபார் எக்ஸாம்பிள் ஹாப்பி ஹார்மோன்ஸான டோப்பமின், என்டார்ஃபின், செரட்டோனின், ஆக்சிடோசின் இதெல்லாம் கரெக்டாக வச்சுக்கிறதும், அதே மாதிரி சோகமான இப்போ நம்ம டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ்ஸில் சுரக்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசோல் அது அதிகமாக சுரக்காமல் பார்த்துக்கணும். இன்னொரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அட்ரினலின் பயத்தில் வர்றது அதுவும் அதிகமாக சுரக்காமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் தான் வந்து ஹார்மோன்ஸ் தான் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும் இதை கண்ட்ரோல் பண்ண. ஸோ இதை தவிர மனநிலையை மகிழ்ச்சியாகவும் ஒரு அன்போடையும் வச்சுக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் இருக்கக்கூடாது. இதுவும் நம்மளுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இதை தவிர இதில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறது முக்கியம்னு சொல்லிட்டேன். அதை தவிர நல்ல தூக்கமும் தேவைப்படுது. அதெல்லாம் தான் லெப்டின் ஹார்மோனுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது கிரெலின்கிற ஹார்மோன். கிரெலின் வந்து பசி ஏற்படுத்துறது. ஸோ கிரெலின்கிற ஹார்மோன் நல்லா சுரக்கணுன்னாலும் மன மகிழ்ச்சியும் நல்ல உணவு, அதாவது பழங்கள் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணும். குக்கரில் எல்லாம் சமைக்கக்கூடாது. மண் சட்டி சில்வர் பாத்திரத்தை தான் சமைக்கணும். குக்கர் அலுமினிய பாத்திரத்தை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா சரியாக நியூட்ரிஷன் கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து பச்சையான பழங்கள் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணும். பச்சைனா சமைக்காததை சொல்ல வரேன். ஏன் பழங்கள் எல்லாம் சமைக்கிறாங்கன்னா சிலர் இப்போ நேந்திரம் பழமெல்லாம் பஜ்ஜி போடுறாங்கல்ல, அதை விட நேந்திர பழத்தை பழமாக சாப்பிட்டா நல்லது, அந்த மாதிரி சொல்ல வரேன். ஸோ பழங்கள் காய்கறிகள் சமைக்காமல் எடுத்துக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தவிர இதுக்குன்னு எக்ஸசைஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் கூட ஓவராலாக நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது. உள்ளே இழுக்கிறது 4 கவுண்ட்டு, ஹோல்ட் பண்ணுறது 4 கவுண்ட், வெளியில் விடுறது 6 கவுண்ட், அந்த மாதிரி பண்ணலாம். உள்ளே இழுக்கிறது ஸோ இது மாதிரி இழுக்கிறது, ஹோல்டு, ரிலாக்ஸு. திரும்ப 2 1 2 3 4 உள்ளே இழுத்தது, 1 2 3 4 ஹோல்டு, 1 2 3 4 5 6 வெளியில் விடுறது. அதே மாதிரி 3 இந்த எக்ஸசைஸும். அப்புறம் நான் சொன்ன மாதிரி நான் ஏரோபிக்ஸ், ஒவ்வொரு மசிலையும் ஸ்ட்ரென்த் பண்ணுற எக்ஸசைஸ் தலையிலேருந்து பாதம் வரைக்கும், அதுவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.